பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து நடந்துச்சு பாண்டியன் ஸ்டோர்ஸில். நேற்றே சொல்லியிருந்தோம், முன்னெல்லாம் வந்து இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ், பாக்யலட்சுமி இந்த சீரியல்லலாம் ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை நடந்தால் அதை ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு இழுப்பாங்க. சிறகடிக்க ஆசையெல்லாம் அடுத்தடுத்த நாளே முடிச்சிட்றாங்கன்ட்டு. அதே மாதிரி இங்கேயும் வந்து அடுத்த நாளே முடிச்சிட்டாங்க. நமக்கே ஆச்சரியமாயிடுச்சு, வெரி குட் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பரபரப்பாக கதை போகிறதான் விரும்புகிறோம். வெரி குட் மூவ் இது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தங்கமயிலோட அம்மா சொன்னதுனால நியூஸ்லலாம் வேறு அதுக்குள்ளார வந்துருச்சு. இமீடியட்டாக லைவாக போட்டாங்க போல். உடனே அதை பார்த்துட்டு உடனே வந்து இந்த விஷயத்தை கோமதிகிட்ட சொல்ல, கோமதி அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாளேன்னு பாண்டியன்ட்ட சொல்ல, பாண்டியனும் செந்திலும் அறக்க பறக்க அடிச்சு அங்கே போனால் அங்கே சக்திவேலேருந்து எல்லாரும் இருக்காங்க. எங்கள் மருமக இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா, என் ஒய்ஃப் இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, அதெல்லாம் நீங்கள் விடுங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய் விசாரிக்கணுங்கும் போது ஒரே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு நடந்து போய் மீனா கெத்தாக ஒரு ஃபோன் எடுத்து வராங்க. பார்த்தா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஆள் வந்தது, பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்தது, ஏமாத்துனது எல்லாத்தையுமே. யோ ஃப்ரேம் பண்ணியிருக்கியா நீ வாயா அப்படின்னு அந்த ஆளை விசாரிக்கிறதுக்கு கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போன அப்புறம் கெத்தாக போயிட்டு இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் என் கிட்டக்க வந்து நடந்துக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்குல்ல, அந்த வேலையை போய் பாருங்கள் அப்படின்னு மீனா வந்து சக்தி வேலை அவமானப்படுத்தி அனுப்பிட்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேராக போயிட்டு இந்த ஆஃபீஸ்குள்ளேருந்தே ஒருத்தர் பிறல் சாட்சியானார்ல, அவரையும் திட்டிட்டு கிளம்பி வெளில வந்துடுறாங்க. எப்படிமா உனக்கு இதெல்லாம் தெரியும்னு கேட்டால், எல்லாம் அந்த குமரவேல் தான், ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல, அவங்க பிளானை எனக்கே ஒப்பிச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. ஸோ அவரே வந்து நேராக வந்து இனிமேல் நீ வேலைக்கே போக முடியாது, என்னையே கை வச்சிட்டல, என் மேலே கை வச்சிட்டல, உன்னை என்ன காலி பண்ணுறான் பாருன்னு நேற்றே சொல்லிட்டு போனான். என்னடா சொல்கிறான்னு யோசிச்சுட்டு பார்த்தா பிரேக்கில் வெளில போகும்பொழுது என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆள் ப்ளஸ் இந்த ஆள்கிட்ட வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறத நான் டீ குடிக்கும் போது பார்த்துட்டேன். பார்த்ததுனாலே அந்த ஆள் வந்தவொடனே அதை ரெக்கார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டேன், அவ்வளோதான், என்னை எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்ல, பாண்டியன் வா இப்படி தான்டா ஒரு பொண்ணுனா இருக்கணும் அப்படின்னு அவர் வேறு தனியாக பாராட்டு போகிறார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் பாராட்டுற மாதிரியே இவங்களும் பாராட்டுறாங்க. அப்படியே சூப்பர்ரா வாவ்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து செந்திலும் பாராட்ட, கல்யாணத்தில் மட்டும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு முடிவு எடுத்துருக்கலாம்னு இவங்க நக்கல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இப்போதைக்கு வந்து மீனாவுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து வச்சாச்சு. ஆனால் இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையை வம்பு எடுத்து வர மாதிரி இந்த வேலையை யார் செய்ய போகிறான்னு பார்த்தா இந்த ரெண்டு பேர் தான், கதிரும் செந்திலும் சேர்ந்து. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மா விடக்கூடாதா, அப்பா இருந்ததுனால அப்பா விட்டேன், இப்போ பாரு அவன் இந்த குமரவேலை அடித்து வெளுக்கணும்டா, அம்பா சமுத்திரம் மேட்டரே வேற வெளில சொல்லலை அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க ரெண்டு பேரும் பைக் எடுத்து அவர் அடிக்கிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மீனா ஒரே நாளில் தப்பிச்சதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.